Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாம். என்ன வீடியோ அப்படின்னா, பரலோக சேனை. அதாவது பரலோகத்துல ஒரு பெரிய சேனை இருக்கு, தேவ தூதருடைய சேனை தான் அது.
ம்.
பரலோக சேனை நமக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நம்மளும் ஒரு சில காரியங்கள் கரெக்டா பண்ணணும். அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது பரலோக சேனை நமக்கு உதவி செய்யணும். அநேகர் என்ன நினைக்காங்கன்னா, எனக்காக ஆண்டவர் வந்து எல்லாருக்குமே ஒரு பர்சனல் கார்டியன் இருக்காங்க.
ம்.
நம்ம ஒரு கிறிஸ்தவங்களா இருந்தாலே ஒரு தேவதூதர் வந்து நமக்கு வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓகே தான்.
அசைன் பண்ணிடுவான். ம்.
இருந்தாலும் அந்த தேவ தூதரை இயங்க வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுல ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
தேவ தூதர்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கும் ஓகே, இயங்கணும், அவங்க வந்து நிறைய ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளும் ஒரு சில காரியங்கள் பண்ணணும். எப்படி ஒரு வீட்டுல நம்ம ஒரு பைக் வாங்கி வைக்கிறது பிரச்சனையே கிடையாது. அந்த பைக் இயங்குறதுக்கு நம்ம வந்து பெட்ரோல் ஊத்த வேண்டியதா இருக்கு, அந்த காரை இயக்க வைக்கிறதுக்கு ஒரு டீசல் ஊத்த வேண்டியதா இருக்கு.
ம்.
அப்ப அந்த அந்த ஏஞ்சல்ஸா அவங்களுடைய சேனைகளை நம்ம இறக்குறது பிரச்சனை கிடையாது. நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கும்போது அவங்கள இயங்க வைக்கிறதா அதுல பெரிய விஷயமே. அதுல நம்ம என்ன, நான் போய் அப்படி என்ன இயங்க வைக்க முடியும், அது நான் போய் கமாண்ட் பண்ணலாமா அப்படின்னா, நம்ம எல்லாம் கமாண்ட் பண்ற ஆண்டவர் நமக்கு எந்த ஒரு அதிகாரத்தையும் தரல, நம்ம கமாண்ட் பண்ண முடியாது.
ரைட்ஸ் கடா தரல.
ஆனா நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த கட்டளை கொடுப்பார்.
ம். சேனையை வந்து இறக்குவார்.
நம்ம ஜெபிக்கும் போது நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு கனெக்ஷன் முதல்ல வரும்.
கண்டிப்பா.
அத ஒரு நெட்வொர்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே ஆக்டிவேட்டே ஆகும்.
ம்.
அப்ப ஆண்டவர் வந்து அங்க இருந்து இவங்க கனெக்ஷனுக்கு வந்து ஆண்டவர் வந்து கமாண்ட் கொடுப்பார். இப்படிதான் வந்து அந்த நெட்வொர்க் வந்து ஆக்சுவலி இதாகும். இது வந்து நம்ம அப்போஸ்தல காலத்துல நம்ம வந்து நல்லா படிக்கலாம். அப்போஸ்தல 12:5 வசனத்துல பாருங்க.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். அடுத்து 7ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கு வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமா எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையில் இருந்து விழுந்தது.
இப்ப ஃபர்ஸ்ட் வந்து அந்த அட்மாஸ்பியரை நம்ம செட் பண்ணணும்.
ம்.
தேவ தூதர்களை நம்ம கிரியை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு அட்மாஸ்பியர், ஒரு ஜெபத்தோட ஒரு அட்மாஸ்பியர் செட் பண்ணணும்.
ம்.
அந்த சபையார் வந்து ஊக்கமா ஜெபித்தாங்களாம். அந்த அப்போஸ்தல சபையை பத்தி நம்ம ஏற்கனவே நம்ம படிக்கலாம்.
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
அதாவது இப்ப எனக்கு பரலோக சேனை எனக்கு உதவி செய்யணும், எனக்கு பரலோகம் இறங்கணும், எனக்கா தேவ தூதர் இறங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜெபம் இல்லாமலாம் யாரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது.
ம்.
யாரும் அது வந்து நான் கிறிஸ்தவனா ஒரு இருக்கேன், எனக்கா ஆண்டவர் ஒரு ஏஞ்சலை கண்டிப்பா அனுப்பிதானே ஆகணும் அப்படின்னு இது பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஜெபத்துல நம்ம உறுதியா தரித்திருக்கணும். நம்மளுடைய வீட்டுக்கு தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களாயும் இறங்குறவர்களாயும் இருந்தா அந்த இடத்துல யாக்கோபு ஜெபிச்சாரு.
ஏரோர்லாம்.
அந்த இடத்துல அதே இடத்துலயே ஆபிரகாம் ஜெபிச்சிருக்காரு. நிறைய அந்த ஒரு அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு வல்லமை இருக்கு.
கண்டிப்பா.
நிறைய நேரம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே ஒரு சில ஸ்பாட்ல மட்டும்தான் அந்த பிரசன்ஸை நம்ம ஃபீல் பண்ணவே முடியும். அந்த ஸ்பாட்டும் முக்கியமா அந்த மாதிரி தேவ தூதர்கள் ஏறி இறங்குற ஒரு ஸ்பாட்டாவும் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்பாட்ல நம்ம அதிகமா ஜெபிச்சிருப்போம், அந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்ஸ் நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஒரு சில நேரம் ஒரு சில வீடுகளுக்குள்ள நம்ம போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஃபீலே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஜெபமே இருக்காது.
இல்ல.
அப்ப அந்த அட்மாஸ்பியரை நம்ம சரியா நம்ம கொண்டு வரணும். நம்ம சரியா கொண்டு வரும்போது தான் அங்க பரலோக சேனையே வந்து இறங்க முடியும். அப்ப இந்த இடத்துல பேதுருவுக்கு ஆண்டவர் வந்து இறக்குனதுக்கு மெயின் ரீசனே அந்த ஜனங்கள் எல்லாம் ஊக்கமா ஜெபிச்சாங்க. ஊக்கமா ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது மட்டும்தான் பரலோக சேனை நமக்காக இயங்கும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு யுத்தம் ஆண்டவர் நமக்காக ஒரு prayer வந்து வானத்துக்கு போயிட்டு வானத்துல இருந்து நமக்கு ஒரு ஆன்சர் கொண்டு வருதுன்னு வைங்களேன். இதுல நிறைய ப்ராசஸ் இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி இது இல்ல, சாதாரண விஷயம் இல்ல. ஆண்டவர் வந்து வானமே 3 வானங்கள் இருக்கு, அதுல எல்லா பகுதியும் பயன்படுத்த ஆண்டவரால முடியும். அதனால இந்த செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அது நம்ம கூட நல்லா இணைஞ்சு ஜெபிக்கிறவங்கள நம்ம ஹெல்ப் கூப்பிட்டு போகணும். ஒரு யுத்தம் நம்ம நடக்குது, நம்ம வாழ்க்கையில ஒரு யுத்தம் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டான பர்சன்ஸை நம்ம சூஸ் பண்ணணும். சும்மா யாரையாவது சூஸ் பண்ணிட்டு அவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறது, அவங்க கிட்ட இது பண்றது, அதாவது ஆவிக்குரிய இதுல அவங்க வந்து சரியாவே இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி நபர்களை சூஸ் பண்றது, இது இந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அதாவது நீங்க வந்து உங்களுக்கு அந்த அளவு ஸ்ட்ரென்த்தே இல்லாட்டினா கூட நீங்க ரைட் பர்சன்ஸை சூஸ் பண்ணும்போது பரலோகம் உங்களுக்காக நிச்சயமா உதவி செய்யும். ஏன்னா அவங்களுடைய அனாயிண்டிங் வந்து அந்த அட்மாஸ்பியரை மாத்தும். முதல்ல பார்த்தோம் அவங்க ஜெபிச்சதுனாலே அந்த அட்மாஸ்பியர் மாச்சு. இப்ப ரெண்டாவது பாக்குறோம், ஒருவேளை உங்களால உங்க சூழ்நிலையை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியலன்னா அந்த மாதிரி நல்ல ஒரு ஹெல்ப்பரை நீங்க சூஸ் பண்ணும்போது அவங்களுடைய அனாயிண்டிங் வந்து உங்களை பாதுகாக்கும்.
ஒரு ஹெல்ப்புக்கு. கண்டிப்பா.
இப்ப நம்ம ஒரு சம்பவம் பார்க்கலாம். தெபொராள் தீர்க்கதரிசியை நம்ம பத்தி பார்க்கலாம்.
நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அதற்கு பாராக், நீ என்னோட கூட வந்தால் போவேன், என்னோட கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான்.
அதுல பாத்தீங்கன்னா பாராக் வந்து ஒரு பெரிய யுத்த வீரர் தான். ஆனா வந்து அந்த யுத்த வீரருக்கே வந்து ஒரு அவர் வந்து யோசிக்கிறாரு. தெபொராள் தீர்க்கதரிசி வந்து சொல்றாங்க, நீ வந்து இந்த யுத்தத்துக்கு நிச்சயமா போ, ஆண்டவர் உன்னை ஒப்பு கொடுப்பாரு. ஆனாலும் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, ஆனாலும் உனக்கு இதுல மேன்மை இருக்காது, வேற ஒரு ஸ்திரீக்கு தான் மேன்மை. இருந்தாலும் அந்த பாராக் யோசிக்கிறாரு, நம்ம மட்டும் போனா அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியல, பரலோகம் நம்ம ஹெல்ப் பண்ணுமான்னு தெரியல, இருந்தாலும் தீர்க்கதரிசியை கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெபொராள்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்தீங்கன்னா நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
வந்தாதான்.
உண்மையாவே அது ஒரு ரைட்டான டெசிஷன்.
ஏன்னா அவருக்கு தான் தெரியும் அவருடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கு.
கண்டிப்பா.
இப்ப தாவீது ராஜா மாதிரி ஆள்லாம் வந்து வேற லெவல்ல இருப்பாரு. அவர் பிரேயர்லயும் பயங்கரமா இருப்பாரு, யுத்தத்திலயும் பயங்கரமா இருப்பாரு.
யுத்தத்துல.
இப்ப பாராக்லாம் வந்து எப்படி இருந்திருப்பாருன்னு நமக்கு தெரியல. அதனால அவர் ஒரு சப்போர்ட்டுக்கு, ஏன்னா அவங்க வந்து ஒரு ஏற்கனவே ஒரு ப்ரேயர்ஃபுல்லா இருக்கனால ஒரு சப்போர்ட்டுக்கு அந்த அனாயிண்டடை கூப்பிட்டு போறாங்க. நியாயாதிபதிகள் 5:20 என்ன நடக்குதுன்னா,
வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசேராவோட யுத்தம் பண்ணின.
ஒரு மனுஷனோட யுத்தம் பண்ண வானமே இறங்குது.
வானம்.
அப்ப சிசேராக்கு பின்னாடியும் சில வல்லமைகள் இருக்கதான் செய்யும். நான் அதான் நாங்க எங்களோட சேனல்ல நாங்க அடிக்கடி பேசுறதாதான், இருளுக்கும் வல்லமை இருக்கு, இருளுக்கும் வல்லமை இருக்கு. அப்ப அவனும் நிறைய பவர்ஸோட தான் வருவான். ஆனாலும் நம்ம கத்தாதி கத்தருடைய பவர் வந்து வேற லெவல். இப்ப வானத்துல யுத்தம் உண்டாயிட்டு நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசேராவோடு யுத்தம் பண்ணின.
அயனங்களிலிருந்து சிசேராவோட யுத்தம் பண்ணின.
இப்ப சிசேராவோடு நட்சத்திரங்கள் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சு. இந்த அட்மாஸ்பியரை செட் பண்ணது எல்லாமே, இனிஷியலா செட் பண்ணது எல்லாமே தெபொராள் தான். அந்த தெபொராள் தான் அவங்க வந்து அந்த பாட்டுலயே அதை பாடவும் செய்வாங்க. தெபொராளாகி நான் எலும்பு அளவு எல்லாம் பாலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த லைன்ஸ்லதான் இவங்க அதை சொல்லவும் செய்வாங்க.
எழுந்து வாழும் பாலா கிடந்தது.
அப்ப ஒரு பரலோக சேனை நமக்கு இது பண்ணும் அப்படின்னா ஒண்ணு நம்ம ப்ரேயர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நல்ல ஹெல்ப்பரையாவது நம்ம பக்கத்துல வந்து வச்சிருக்கணும்.
ஹெல்பர். கண்டிப்பா.
முக்கியமா இந்த மாதிரி யுத்தத்துக்கு வந்து கூட்டு போகணும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து கொர்நேலியு அவர்கிட்டயும் வந்து அவர் வந்து அவரை நம்ம வசனத்தை படிச்சோம்னா அவர் வந்து எப்பயுமே ஜெபம் பண்ணிட்டே இருப்பாராம். அவருக்கு அப்படி அப்படி பண்ணிட்டு இருக்கும் போது அவருக்கு வந்து அந்த தரிசனங்கள், அந்த தூதர்களுடைய அந்த தரிசனங்கள்லாம் வந்து அவருக்கு வந்துச்சு. அந்த அவங்களே அந்த பரலோகத்துல இருக்க அவங்களே வந்து இறங்கி வந்து அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வெளிப்படுத்துறாங்க. நம்ம அதை பார்க்கலாம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம் நம்ம பார்க்கலாம். அவன் தேவ பக்தி உள்ளவனும் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகல் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு. அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடி எப்பொழுதுமே ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது அவரு அதுக்காக அவர் வீட்டுக்காரியங்கள் செய்யலன்னு வந்து பைபிள சொல்லல. அவர் எல்லாவற்றையும் செஞ்சு அவர் இடைவிடாமல் அவர் எப்பொழுதுமே வந்து ஜெபம் பண்ணோடனே தேவ தூதரை பக்கத்திலே முன்னாடி வந்து நின்னு அடுத்தடுத்த காரியங்கள் வந்து அவருக்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அப்படியே ஸ்பெசிபிக்கா வெளிப்படுத்தி காமிக்கிறாங்க.
ஏன்னா அவர் ஏற்கனவே 100க்கு அதிபதியாகவும் இருந்திருக்காரு.
உம்
அவர் கீழே நிறைய காரியங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டிய காரியங்கள் வந்து ஏகப்பட்டது இருந்திருக்கும்.
உம்
அவருடைய மைண்ட் வந்து எப்பயுமே ஒரு ப்ரேயர்ஃபுல்லா வந்து அவர் வந்து வச்சிருக்காரு.
உம்
அவருடைய அட்மாஸ்பியரே எப்பயுமே பயங்கரமா ஜெபத்தோடயே அவர் வந்து இருக்கிறார்.
உம்
நம்ம முதல் பாயிண்ட்ல வந்து பார்த்தோம், சபையே ஜெபிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்.
சபை. உம்
அப்ப உங்களுக்கு ஒருவேளை உங்க சபையே ஜெபிக்கிற சபை இல்ல ஜெபிக்கிற சபையோடு நீங்க அங்கத்தினரா இருந்தா பெரிய பிரச்சனையே இல்லை, நம்ம பரலோக சேனை நிச்சயமா நமக்கு இயங்கும்.
உம் நீ என்ன இருந்துருந்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்பர்.
ரெண்டாவது, ஓகே அப்படியெல்லாம் எனக்கு இல்ல, நானுமே பெரிய லெவல்ல எல்லாம் இல்ல அப்படின்னா அட்லீஸ்ட் நல்லா ஜெபிக்கிறவங்க நல்ல ஒரு அனாயிண்டடாவது உங்க கூட ஒரு ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அதுலயும் நீங்க ஜெயிக்கலாம்.
உம்
மூன்றாவது பர்சனல், இப்ப கொரோனா இருக்குன்னா யாருமே அங்க வந்து சபையும்
தனிக்கும் அவர் வந்து நூற்றுக்கு அதிபதி. அவர் வந்து கிடையாது.
அவர் வந்து கூட கிடையாது.
அவர் வந்து அந்த ரோமருக்குள்ள அவர் தான். சோ அவர் எப்படியோ ஆண்டவரை அறிஞ்சு இடைவிடாமல் அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்திருக்காரு மனசுக்குள்ள. அவ பாத்துக்கோ, இந்த விஷயத்த அவரால வெளியே கூட 4 பேர்த்துட்டு சொல்ல முடியாது.
சொல்லக்கூட முடியாது. பேதுரு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த சுவிசேஷம் கேட்டு ஞானஸ்தானமே அதுக்கப்புறம் தான் அவர் எடுப்பாரு ஆக்சுவலி. அப்ப வந்து அவர் ரொம்ப பப்ளிக்காலாம் வந்து அதுக்கு வரைக்கும் பண்ணிருப்பாரான்னு தெரியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு நபருக்கு கூட பரலோக சேனை ஹெல்ப் பண்றாங்க. ஏன்னா
பிரத்யட்சமாய் வேதத்தை சொல்லுவாங்க, பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அப்படின்னா என்ன, லைவ்லயே அவர் பார்த்திருக்காருன்னு அர்த்தம். அப்படியே நம்ம முன்னாடி அப்படியே தேவதூதர் வந்து அந்த இடத்துல கொர்நேலியுவே அப்படின்னு சொல்லி நின்னு சொல்றதை வந்து அவர் அப்படியே பார்த்திருக்காரு.
இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ஏன் சேனை ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றோம்னா, இவர்கிட்டயும் தேவதூதர் பேசுவாரு, பேதுருட்டையும் போய் ஆட்களை அனுப்பி வந்து பேசுவாரு. பேதுருட்டி இந்த மாதிரி உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து பேசுவாரு. சோ அந்த பரலோகமே கொர்நேலியு விஷயத்துல ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி நடக்கும்.
ஆமா, அது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கும்.
பேதுருக்கே இத்தனைக்கும் அவருக்கெல்லாம் இஷ்டம் பொதுவா வந்து அந்த யூதர்கள் அப்படின்ற இதுலயே அவர் இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அவர் புறஜாதி அப்படின்ற மைண்ட் செட்டே கொர்நேலியு மூலமா தான் அவருக்கு வந்தது.
வரும்.
அதனால
அப்போஸ்தலனாகிய பவுலை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து நார்மலாவே புறஜாதிகளுக்கு அழைக்கப்பட்டனால அந்த இது. ஆனா பேதுருவை பொறுத்தளவு யூதர்களுக்குன்னு ஆரம்பத்துல இருந்தனால அவருக்கு வந்து அந்த புறஜாதிகளுடைய வாடையே இல்லாம இருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். அப்பதான் ஆண்டவர் வந்து ரொம்ப வெளிப்படுத்தி, இதெல்லாம் நீ தீட்டா நினைக்காத, நீ போ அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறத்துலதான் அவர் வந்து அந்த புறஜாதிகள் மத்தியிலே அந்த ஊழியத்தையே ஆரம்பிப்பாரு.
அப்ப ஒரு மனுஷனுடைய பக்தினால ஒரு மனுஷனுக்காக ஒரு பரலோகமே ஹெல்ப் பண்ண நினைச்சிச்சு அப்படின்னா கொர்நேலியு ஸ்டெப் எடுத்தாரு. அதனாலதான் நாங்க இப்ப சொல்ல போறோம், நீங்க நம்ம சில விஷயங்கள் செய்யும் போதுதான் பரலோகம் நமக்கு உதவி செய்யும். சும்மா நம்ம ஒரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனாலேயோ இல்ல கிறிஸ்தவ பேர் வச்சனாலேயோ நமக்கு பரலோகமே உதவி செய்யும், பரலோக சேனை ஏஞ்சல்ஸ் எப்பயுமே நமக்காக உதவி செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்க கூடாது. நம்மளும் அந்த அட்மாஸ்பியரை அவங்களுக்கு செட் பண்ணி கொடுக்கணும். அந்த பிரசன்ஸோட, ஆண்டவருடைய பிரசன்ஸோட எப்பயுமே நம்ம வச்சிருக்கோம், மெயின்டைன் பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு. இப்ப நீங்க ஒரு ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருந்து வந்தாலும் கொர்நேலியு மாதிரி, ஏன்னா அவருமே அந்த டைம்ல முழு குடும்பமா அவங்க ரட்சிக்கப்படல. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி இது பண்ணுவாரு. ஆனா அட்லீஸ்ட் அவரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு ப்ரேயர்ஃபுல்லா இருந்திருக்காரு. அதனாலதான் பரலோகம் அவருக்கு உதவி செய்ய முன் வந்துச்சு. அதனால நீங்களும் இதை செய்யுங்க, நிச்சயமா பரலோக சேனை உங்களுக்காக உதவி செய்யும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எப்படி எப்படிலாம் நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம வந்து உதவி, பரலோக சேனை உதவி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். முக்கியமா சொல்ல போனா இதுல ஜெபம் தான் ஒரு மெயின் பாயிண்டே. ஸோ நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமா ஆண்டவர் வந்து அந்த சேனைகளை இறக்கி நமக்கு வந்து உதவி செய்வார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த சத்தியம் தெரியாதவங்களும் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.